Hi friends, welcome to RSD healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முட்டையை குக்கரில் போட்டு பாருங்கள், உங்கள் வேலை சீக்கிரமாக முடியுங்க. அது எப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது கூட வந்து அன்றாடம் நமக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் சரி, ஒரு அருமையான வெங்காயம் தக்காளி எதுவுமே யூஸ் பண்ணாத மட்டன் வறுவல் இல்லை மட்டன் சுக்கா கூட சொல்லலாங்க. அது எப்படின்றத லாஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்ன வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடியோ தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூரிக்கு நம்ம தேய்க்கும் போது என்ன பண்ணுவோம், மைதா மாவு அப்படி இல்லைன்னா நம்ம கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுவோம். சிலர் வந்து எண்ணெய் கூட போட்டு தேய்ப்பாங்க. ஆனால் நீங்கள் மைதா மாவு கோதுமை மாவுலாம் போட்டு தேய்க்கிறதுக்கு பதில் நம்மக்கிட்ட இருக்க அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை போட்டு நீங்கள் தேய்க்கும் போது ஈஸியாகவும் இருக்கும், நமக்கு சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் தேய்க்கிறதுக்கு வருங்க. ரொம்ப பிக்னஸாக இருந்தாலும் சரி, இப்போ தான் நீங்கள் பூரி தேய்க்க கற்றுக்குறீங்க அப்படின்னும் போதும் நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ஈஸியாக இருக்கும் நமக்கு தேய்க்கிறதுக்கு, நல்லாவும் வரும், ரவுண்டாகவும் வரும். நம்ம பாருங்கள், இப்போ நான் எப்படி தேய்க்கிறேன் பாருங்கள், நமக்கு அழகாகவே நமக்கு நல்லாவும் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு பூரி போடும் போது அந்த பூரி எண்ணெயில் நமக்கு வந்து அந்த மாவுலாம் தங்கிட்டு ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும் இல்லையா, அந்த பிரச்சனையும் வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, ஒரு மாவு கூட ஒட்டி இல்லை. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி போடுவோம் இல்லையா, சப்பாத்தி போடும்போது ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா அதை வேக வச்சு எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு பக்கமும் 2-3 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வேக வைக்கும் போது நமக்கு சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் வரும், ரொம்ப நேரத்துக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் போட்டோன்னு எண்ணெயை ஊற்றிட்டிங்கன்னா சப்பாத்தியும் வேகவும் வேகாது, நமக்கு சாப்பிட்றதுக்கும் ஹார்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சப்பாத்தி போடும்போது இது மாதிரி நீங்கள் ரெண்டு பக்கம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊற்றியோ இல்லை நெய்யோ எதுனாலும் ஊற்றி நீங்கள் திருப்பி போடும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம் நெய் வேணாம்னா இதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. துணியை எடுத்துட்டு அதை நீங்கள் இந்த இதுக்கு மேலே நல்லா ஒத்தி ஒத்தி நீங்கள் எடுத்தீங்கன்னா நமக்கு நல்லா புஃப்னு வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாங்க எண்ணெய் சேர்த்துருக்கேன், நிறைய கூட எண்ணெய் சேர்க்கல. கரெக்டாக நமக்கு செவுந்து அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி நீங்கள் சப்பாத்தி இது மாதிரி தேய்ப்பீங்க போடுவீங்கன்றதும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மஷ்ரூம் நம்ம வாங்கிட்டு வரும்போது இது கழுவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா ஒன்று ஒன்றா எடுத்து கழுவிட்டு இருப்போம், ஏன்னா மண் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இது மாதிரி மஷ்ரூம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக நீங்கள் மைதா மாவோ அரிசி மாவோ எதுனாலும் சரி போட்டுட்டு நல்லா அதை பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுக்கும் போது நமக்கு நல்லா பல பலன்னு வெள்ளை வெள்ளையன்னு ஆகிடும். அதில் இருக்க மண்ணெல்லாமே நமக்கு போயிடுங்க. இதுக்காக நீங்கள் தனித்தனியாக போட்டு அதை வாஷ் பண்ணுறோம் அவசியமே இல்லை.
இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் என்ன அழகாக நமக்கு வெள்ளையாக வந்துடுச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம வாஷ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம புதுசாக ஏதாவது பாத்திரம் வாங்கும்போது இதில் வந்து ஸ்டிக்கர் இருக்குங்க. இது எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம கையில் எடுத்தாலும் என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சம் பிச்சுட்டு வரும், கொஞ்சம் அப்படியே ஊட்டிகிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா அடுப்பில் இது மாதிரி அந்த பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு லைட்டாக இந்த கத்தியை வச்சு இது மாதிரி தேய்ச்சி இது மாதிரி லைட்டாக அது மாதிரி எடுத்தீங்கனாலே நமக்கு அழகாக வந்துடும். இப்போ பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். அது பாருங்க, எந்த வித அந்த ஸ்டிக்கரோட அந்த அடையாளம் எதுவுமே இல்லாமல் நமக்கு அழகாக வந்துடுச்சு பாருங்க. நான் இப்போ இந்த பெருசையும் எடுத்து காட்டுறேன் பாருங்க. நீங்கள் லைட்டாக சூடு பண்ணாலே போதுங்க, அழகாக நம்ம இது மாதிரி எடுத்துடலாம். பாருங்க, நமக்கு அழகாக வந்துருச்சு. இதே நீங்கள் பாட்டில் நீங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா பாட்டிலில் நீங்கள் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. சுடு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் எடுக்கும் போதும் அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் நமக்கு வந்துடும். இதே மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக்கில் இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட வந்து ஹேர் ட்ரையர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கூட நம்ம எடுத்துடலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிரச்சனை கொடுக்குறது இந்த பால் காய்ச்சறது தாங்க. இந்த பால் காய்ச்சும் போது நமக்கு என்ன ஆகும்னா என்னதான் நம்ம சிம்மில் வச்சாலும் சரி பொங்கி பொங்கி நமக்கு ஸ்டவ்வெல்லாம் நாசம் பண்ணிடும். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. அதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா உங்ககிட்ட இருக்க நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே நான் அந்த பாத்திரத்தில் மேலே இது மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இது மாதிரி அப்ளை பண்ணிட்டு நீங்கள் பால் காய்ச்சும் போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து மேலே பொங்கி வராதுங்க. அப்படியே மேலே வந்தாலும் அப்படியே நமக்கு மேலே நின்றுட்டு அப்படியே கீழே நமக்கு அடங்கி போயிடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இந்த பிரச்சனை வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. இந்த டிப்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம கத்தி வந்து நம்ம அன்றாடம் நம்ம யூஸ் பண்ணுவோம். டக்கு டக்கு நமக்கு வந்து அந்த கத்தி வந்து கொஞ்சம் நம்ம கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மொக்கையாயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மக்கிட்ட இருக்க ஸ்பூனே எடுத்துக்கலாங்க. ஸ்பூன் பின்பக்கமாக இது மாதிரி நீங்கள் நல்லா இதை இது மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்கனாலே போதுங்க, நமக்கு அந்த கத்தி நல்லா ஷார்ப்பாக ஆகிடும். இதுக்காக நம்ம கத்தி ஷார்ப் பண்ணுறத கடையில் வாங்கணுன்ற அவசியமும் இல்லை, கத்தியை வந்து நம்ம வந்து வேறு புதுசாக மாற்றணுன்ற அவசியமே இல்லைங்க. கத்தி நம்ம ஒரு தடவை வாங்கினாலே போதுங்க, நம்ம அதை ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அந்த ஸ்பூனில் தாங்க இதை ஷார்ப் பண்ணேன். ஷார்ப் பண்ணிட்டு வெட்டும் போது பாருங்கள் என்ன அழகாக நமக்கு அழகாக ஷார்ப்பாக நமக்கு வெட்டுது. இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம வெட்டும் போது இது பிரியாணிக்கோ இல்லைன்னா ஏதாவது முட்டை பொரியல் நம்ம பொரியலில் பண்ணும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்குங்க. எப்போவுமே வந்து கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்தாங்க நமக்கு வந்து வெங்காயமோ தக்காளியோ நல்லா சின்ன சின்னதாகவே நமக்கு வரும். நீங்கள் கொஞ்சம் கத்தி நமக்கு ஷார்ப் இல்லாமல் இருந்துச்சுன்னா நமக்கு வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி இஞ்சி துருவத்துக்கு நம்ம வந்து ஸ்பூனு அப்படி இல்லைன்னா நம்ம கிட்ட இருக்க கத்தி நம்ம யூஸ் பண்ணுவோம். இனிமேல் அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. இது வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க இந்த வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். அதாவது இரும்பு வடிகட்டி இது மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, ஜூஸில் நம்ம வடிகட்டுவோம்ல, அது மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இதில் நம்ம தேய்ச்சாலே நமக்கு அந்த தோலெல்லாம் அழகாக வந்துடும். அதில் இருக்க மண்ணெல்லாம் கூட நமக்கு வந்துடுங்க. இப்போ நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக வேஸ்ட்டாகவும் ஆகாது, தோல் உண்டி கரெக்டாக வந்துடும். இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இஞ்சி உண்டி இல்லைங்க, கேரட் கூட நம்ம அதோட தோல் எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சில டைம் கேரட் அல்வா ஏதாவது செய்யும் போது நிறைய கேரட் நமக்கு துருவுற மாதிரி வரும் இல்லையா? அதுக்கு நம்ம இது மாதிரி ஃபஸ்ட்டு சீவிட்டு நம்ம துருவுவோம். அந்த நேரத்தில் இது மாதிரி நீங்கள் சீவும் போது ஈஸியாக முடியும். இது பசங்க கிட்ட கொடுத்தா கூட அழகாக நமக்கு அந்த தோலை உரிச்சு கொடுத்துருவாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே வடிகட்டியை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்க. நம்ம தக்காளி தோலையும் நம்ம அழகாக எடுக்கலாம். நம்ம எதுக்காவது யூஸ் பண்ணுறதுக்கு தக்காளி தோலை நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒன்று வேக வைப்போம், இல்லைன்னா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம எடுப்போம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி நான் எடுத்துக்கிறேன். இதை நான் வந்து அந்த வடிகட்டி இருக்கு இல்லையா, அது மேலே நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு எவ்வளோ முடியும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நல்லா இதை இது மாதிரி நாங்கள் நல்லா ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா இதை சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா சுற்றி எடுத்ததும் அதுக்கப்புறம் நம்ம பிரித்து பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு உரிக்கும் போது நமக்கு தோல் வரல. இப்போ பாருங்கள், அழகாக நமக்கு தோல் வந்துருச்சு. இதுக்காக நம்ம அடுப்பில் கொதிக்க வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. அழகாக நம்ம இது மாதிரி தோல் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம சாஸ்லாம் செய்யும் போது நம்ம தக்காளி தோல் எடுத்து நம்ம சாஸ் செய்வோம். அது மாதிரி நேரத்தில் இது மாதிரி நீங்கள் இந்த வடிகட்டி வச்சு அழகாக நம்ம தோல் உரிச்சுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். கண்டிப்பாக இதோட டிப்ஸோட உங்களோட ஃபீட்பேக்கும் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை வேக வைக்கிறது தாங்க. சில டைம் யாராவது நமக்கு விருந்தாளிங்க யாராவது வந்துட்டாங்கன்னா டக்குன்னு நமக்கு முட்டை வேக வைக்கணும்னா இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதாவது நம்ம குக்கரில் தண்ணி வச்சுட்டு இது மாதிரி நம்ம எத்தனை முட்டை வேணுமோ போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏன்னா உப்பு போடும்போது தாங்க அந்த முட்டையோட ஓடு நமக்கு பிரியாமல் இருக்கும். இது மாதிரி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் நீங்கள் வச்சு எடுத்தீங்கனாலே போதுங்க, அழகாக நமக்கு முட்டை வெந்து வந்துடும். நீங்கள் நினைக்கலாம் முட்டை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குமோ நினைக்கலாம், அதெல்லாம் இல்லைங்க, நல்லா வந்து சாஃப்டாகவே இருக்கும். இப்போ பாருங்க, நான் உரிச்சியே உங்களுக்கு காட்டுறேன். உரிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்தில் ஆஃபீஸ்க்கு போகும்போது நமக்கு டக்குன்னு முட்டை வேக வச்சு எடுக்கணுன்னும் போது நீங்கள் இந்த ஐடியாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், நமக்கு டக்குன்னு வேலை முடியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நான் ஒரே கையில் தாங்க அதை உரிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக நமக்கு உரிக்க வருது. பார்த்தீங்கன்னா முட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஐடியாவை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான மட்டன் மசாலா இல்லை சுக்கான்னு கூட சொல்லலாம். ரொம்ப சிம்பிளானதுங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே மஞ்சள் தூள் உப்பு போட்டு மட்டனை வேக வச்சு எடுத்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் நான் எதுவும் ஆன் பண்ணலைங்க. ஆன் பண்ணாமல் ஃபஸ்ட்டு இதெல்லாம் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மட்டனை போட்டுக்கிறேன். அதை கொஞ்சமாக உப்பு சேர்த்து தாங்க நான் வந்து வேக வச்சு எடுத்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு நான் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை நான் ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிவிட்டு அது கொதிக்கிட்டோங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கொதிக்குது. நம்ம ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு மட்டன் ஃபஸ்ட்டே வெந்துடுச்சு இல்லையா, அதனால ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நமக்கு சூப்பராக ஒரு சுக்கா பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் மிளகுத்தூள் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் நெய்யும் நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க, சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சாதத்துக்கும் இட்லிக்கும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன்னைக்கு பார்த்த இந்த ரெசிபியும் சரி, நான் சொன்ன டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் போட்டுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.